வணக்கம். ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி பதினாறு Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். ஒன்று, வண்டல் மண் ஆறுகளின் படிவால் உருவாகிறது. இரண்டு, விவசாய உற்பத்தியில் இந்தியாவில் முன்னிலை வகிக்கும் மாநிலம் பஞ்சாப். மூன்று, பிரமிடுகளின் பிறப்பிடமாக கருதப்படுவது எகிப்து. நான்கு, சுவை எட்டு வகைப்படும். ஐந்து, அரம்பை என்பதன் ஒத்த சொல் வாழை. இனி இன்றைய கேள்விகள். ஒன்று, எதிர்பாராமல் ஏற்படும் அழிவை குறிக்கும் சொல் எது? இரண்டு, வழக்கை தாக்கல் செய்தவர் யார்? மூன்று, நின்று கொண்டே தூங்கும் பிராணி எது? நான்கு, புரதச்சத்துக்கள் எதனால் உருவாகிறது, அதாவது உற்பத்தியாகிறது? ஐந்து, பாலை பதப்படுத்தும் முறையை கண்டுபிடித்தவர் யார்? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.